இன்றைக்கி நம்ம வந்து விமானத்தினுடைய கருப்பு பெட்டி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பார்ட்டை பற்றி கொஞ்சம் பேசுவோம். அது என்ன கருப்பு பெட்டி, அதனுடைய கலர் என்ன அப்படின்னு பார்ப்போம். ஸோ பொதுவாக விமானத்துறைக்கு மட்டும் இல்லை, ஏவியேஷனுக்கு மட்டும் இல்லை, சயின்ஸ், கம்ப்யூட்டிங், மேத்தமேட்டிக்ஸ் இது எல்லாத்துலேயுமே அனாலிசிஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த அனாலிசிஸ் பண்ணுறதுல, அலசுறதுல ஒரு தியரி இருக்குது. It's called as black box theory. இந்த Black box தியரிங்கிறது தான் இந்த விமானத்துறையிலையும் ஏவியேஷன்லேயும் நம்ம அப்ளை பண்ணி கருப்பு பெட்டி, Black box அப்படின்னு கலோக்கியலாக இதை வழங்குகிறோம். பட் ஒரிஜினலாக இந்த கருப்பு பெட்டிக்கு கலர் வந்து பிரைட் ஆரஞ்சு அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா ஒரு ஆக்சிடென்ட் நடந்த ஸ்பாட்டில், ஒரு ஸ்பைட் ஃப்ளைட் டெப்ரிஸ் இருக்கிற ஸ்பாட்டில் அதனுடைய விமான பெட்டி வந்து கருப்பு பாக்ஸாக இருக்காது. பிரைட் ரெட் ஆரஞ்சு இருந்தால் மட்டும்தான் அது ஈஸியாக நம்ம டிடெக்ட் பண்ணி எப்படி நடந்தது அந்த விபத்து அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ண முடியும். ஸோ இனிமே கருப்பு பெட்டின்னு எங்கேயாவது பார்த்தீங்கன்னா அது கருப்பாக இருக்கும்னு திங்க் பண்ணாதீங்க, அது பிரைட் ஆரஞ்சாக இருக்கும். ஸோ Black box தியரினா என்னன்னு முதல்ல பார்ப்போம். ஒரு சயின்டிஃபிக் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, மைண்ட் அடிப்படையில், ஃபிலாசபி அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, Black box தியரினா நம்மளுடைய ஹியூமன் பிரெயின் அதுக்கு கொடுக்கப்பட்ட இன்புட்ஸ் அண்ட் அவுட்புட்ஸ் இதை வச்சு தான் எந்த ஒரு விஷயத்தையுமே புரிஞ்சுக்குது. இன் அதர் வேர்ட்ஸ், சரியான இன்புட்ஸோ சரியான அவுட்புட்ஸோ அதுக்கு கிடைக்கல அப்படின்னா அந்த கான்செப்டை நம்ம மூளை இக்னோர் பண்ணுது. இதே தான் எல்லா ஃபீல்ட்லேயும், கம்ப்யூட்டிங்லேயும், மேத்தமேட்டிக்கல் அனாலிசிஸ்லையும் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ Black பாக்ஸ்னால் விமானத்தில் Black பாக்ஸ்னால் என்ன, கருப்பு பெட்டினா என்னன்னு இப்போ பார்ப்போம். ஃப்ளைட் ஃபீல்டு ரெக்கார்டர்ஸ் அப்படின்னு தான் சொல்கிறாங்க இதை. ஸோ ஃப்ளைட்னுடைய ஃப்ளையிங் ஆல்டிடியூட், எந்த உயரத்தில் அது பறந்துக்கிட்டு இருக்குது, காக்பிட்டில் விமானிகளும் சக விமானிகளும், பைலட், கோ பைலட் இவங்களுடைய பேச்சுவார்த்தை எந்த அளவில் இருக்குது, இவங்களுடைய கான்வர்சேஷன்ஸ் எப்படி இருக்குது, அண்ட் ஃப்ளை ஃப்ளைட்னுடைய பாதையில் வர அப்ஸ்ட்ரக்ஷன்ஸ், இதையெல்லாம் தான் அந்த ஃப்ளைட் டிடெக்டர் மெஷர் பண்ணுது. ஸோ அதை நம்ம வந்து Black பாக்ஸ்ன்னு சொல்லாமல் ஃப்ளைட் டிடெக்டர்ஸ்ன்னு சொல்கிறோம். Flight detection recorders or flight detectors simply. So இதனுடைய காம்பனன்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, of course a voice recorder, temperature resistant processes நிறைய இருக்குது, மைக்ரோ ப்ராசஸஸ். இன்றைக்கி இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் இன்ஜினியர்ஸால் மைக்ரோ ப்ராசஸஸ்னால் என்னென்னு புரிஞ்சிக்க முடியும்னு நம்புகிறேன். ஸோ டெம்பரேச்சர் ரெசிஸ்டன்ட் ஃப்ளைட்டுங்கிறது வேரியஸ் டெம்பரேச்சர்ஸில் அது ஃப்ளை ஆகுது. இன்னொன்று ஆக்சிடென்ட் கேசஸில் தான் நம்ம அதை மெயினாக தேடுறோம். ஒரு நார்மலான டேக் ஆஃப் லேண்டிங், ஒரு நார்மலான ட்ரிப்புக்கு நம்ம இதை பற்றின அஃப்கோர்ஸ் அவங்களுடைய அனாலிசிஸ், அவங்களுடைய ரிசர்ச் பர்பஸ்க்கு எவ்ரி சிங்கிள் டே ஃப்ளைட் மெயின்டெனன்ஸில் இருக்கிறவங்க, ஏவியேஷன் மெயின்டெனன்ஸில் இருக்கிறவங்க அதை அனலைஸ் பண்ணுவாங்க. பட் பப்ளிக்கு ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்குன்னு வரும்போது அது ஒரு ஆக்சிடென்ட் கேசஸில் தான், ஒரு அப்நார்மல் சுச்சுவேஷன்ஸில் தான் Black பாக்ஸை பற்றி நம்ம தேடுறோம். அப்படி அப்நார்மல் சுச்சுவேஷன்ஸில் ஒரு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் கடலில் வெடித்து சதறின ஒரு விமானம், அதனுடைய உதிரி பாகங்கள், அதனுடைய பார்ட்ஸ்லாம் சுக்குநூறாக போச்சுன்னாலுமே இந்த கருப்பு பெட்டின்னு சொல்லப்படுற இந்த ஆக்சுவல் ஃப்ளைட் டிடெக்டர்ஸ் வெடிக்காது. அந்த அளவுக்கு ஃபயர் ரெசிஸ்டண்ட்டாகவும் ஹீட் ரெசிஸ்டண்ட்டாகவும் அதை தயாரிச்சிருக்காங்க. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா titanium which is covered by stainless ஸ்டீல்னு சொல்கிறாங்க. ஸோ டைட்டானியம்னுடைய கெமிக்கல் காம் காம்போசிஷன் நமக்கு தெரியும், எவ்வளோ ஹார்டான ஒரு சப்ஸ்டன்ஸ் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். So it is modern day flight detectors are made up of titanium. இப்போ நவீன காலத்தில் இருக்கக்கூடிய விமான கருப்பு பெட்டிகள் எல்லாமே டைட்டானியம் தான் அதனுடைய மெட்டீரியலாக இருக்குது. ஸோ இந்த கருப்பு பெட்டிகளில் இருக்கக்கூடிய காம்பனன்ட்ஸினுடைய பவர் இல்லை கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா, பூமிக்கடியில் அது நிலத்து கடலுக்கடியில் இருபதாயிரம் அடி twenty thousand feet or six thousand meters வரைக்கும் அதனுடைய ரேஞ்ச் இருக்கும். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, பூமிக்கடி கடலுக்கடியில் அது மூழ்கி போனாலுமே அங்கேருந்து ஒரு அல்ட்ராசவுண்ட் ஃப்ரீக்வன்சியை அது பிங் பண்ணும். பிங்னா என்ன, நம்ம நார்மலாக சிஸ்டம்ஸில் ஒர்க் பண்ணும்போது கமாண்ட் மோடில் போய் பிங் பண்ணுறோம், பிங் பிஐஎன்ஜி. ஸோ ஒரு அல்ட்ராசவுண்ட் லோ அல்ட்ராசவுண்ட் ஃப்ரீக்வன்சி அது வெளியே வெளியே தள்ளும், வெளியிடும். ஸோ அதை வச்சு ரேடாரையும் சோனாரையும் வச்சு நாம் அதனுடைய லொக்கேஷனை நேரோ டவுன் பண்ணி அதை எடுத்து அதிலிருந்து என்னென்ன ஆச்சு, எப்படி இந்த ஆக்சிடென்ட் எப்படி ஆச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். இந்த மாதிரி நம்ம பேசும்போது இன்னொரு விஷயம் நமக்கு வந்து தோணும். லைக் இப்போ ரீசெண்டாக ரீசெண்டாக இல்லை, ஒரு பல வருஷமாக நம்ம தேடிக்கிட்டு இருக்க, நம்ம பல வருஷமாக நியூஸில் நம்ம பார்க்குற மலேசிய விமானத்தினுடைய மாயம். ஸோ அதனுடைய பிளாக் பாக்ஸும் இன்னி அப் டு டேட் வரைக்கும் நமக்கு கிடைக்கல. ரீசன், எந்த ஒரு பிளாக் பாக்ஸுமே பிளாக் பாக்ஸுமே நம்ம வந்து முதல் தேர்ட்டி டேஸ் வரைக்கும் தான் அது செயல் செயல்பாட்டில் இருக்கும். நம்ம கடலுக்கடியில் விழுந்திருந்தாலுமே தேர்ட்டி டேஸ் ரேஞ்சுக்குள்ளே தான், வித்தின் தேர்ட்டி டேஸ்க்குள்ளே நம்மளால் அதை ஸ்பாட் பண்ண முடியலன்னா for ever it is lost. So அதனால தான் அந்த மலேசியன் விமானம் மிஸ்ட்ரி இன்னைக்கு வரைக்கும் மிஸ்ட்ரியாகவே இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரியாக இருந்தது. இந்த ரிசர்ச் இந்த டாப்பிக்கை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் பிளாக் பாக்ஸ் அப்படின்னா கருப்பாக இருக்கும்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். So it is bright orange in colour which is directly related to நம்ம ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்ட பிரைட் ரெட்டில் வச்சுருக்கோம். அந்த மாதிரி ஒரு கிட்டாக, ஒரு ஆக்சிடென்ட் ஸ்பாட்டை எக்ஸ்பிளைன் பண்ணுற ஒரு கிட்டாக தான் அது இருக்குது. It is made up of titanium. It has components like voice recorder, sensors, heat temperature resistant materials, micro processors. So ஃப்ளைட்னுடைய altitude, நம்மளுடைய பேசஞ்சர்ஸ் பேசஞ்சர்ஸ்னு சொல்ல முடியாது, பைலட்ஸ், கோ பைலட்ஸ், இவங்களுடைய conversations and any abnormalities, any obstructions, இது எல்லாத்தையுமே டிடெக்ட் பண்ணுற ஒரு விஷயமா இந்த பிளாக் பாக்ஸ் இருக்குது. ஸோ இதை பற்றி இன்னும் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணி ஏதாவது ஷேர் பண்ண முடியும்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டான யூஸ்ஃபுல்லான videos பார்க்கணுன்னா krishnaraaj informative னு கூகுள் சர்ச் பண்ணுங்கள். Thanks.